மணவாளனை சந்திக்கிறதுக்காக தீவெட்டிகளை கொண்டு போறாங்க. அவரை கொண்டு போகும்போது இப்ப 5 பேர் புத்தியோடு எண்ணெயை கொண்டு போறாங்க. புத்தி உள்ளவங்க எண்ணெயை கொண்டு போறாங்க. எண்ணெய் என்றால் அபிஷேகத்தை குறிக்கும். அல்லேலூயா. புத்தி உள்ளவங்க அபிஷேகத்தோடு போனாதாங்க இயேசுவை சந்திக்க முடியும். அப்ப அபிஷேகம் உங்களுக்கு வேண்டுமானால் பரிசுத்தம் இல்லாதவங்க அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. பரிசுத்தம் இல்லாதவர்களுக்கு அபிஷேகம் இல்லை. அபிஷேகம் இல்லாதவர்கள் ஜெபிக்க மாட்டார்கள். அபிஷேகம் இல்லாதவர்கள் ஆண்டவரை தேட மாட்டார்கள். அபிஷேகம் இல்லாதவர்கள் ஊழியத்தை குறை சொல்லுவார்கள். அபிஷேகம் இல்லாதவர்கள் ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த மாட்டார்கள். இந்த 5 பேருக்கு தான் அபிஷேகம். இந்த 5 பேர்கிட்ட அபிஷேகம் இல்லை. அபிஷேகம் இல்லாம போய் ஆண்டவரை எப்படி இங்க தரிசிக்க முடியும்? நீங்க அபிஷேகம் பெற்றிருக்கிறாயா? நீங்க அபிஷேகத்தை பெற்றிருக்கிறாயா? 5 நிமிஷம் ஜெபிக்கிறதுக்கு முன்ன நம்மளால களைப்பு, சோர்வு, அசதி, தூக்க மயக்கம் இதெல்லாம் வருதுன்னு அபிஷேகம் இல்லை. முழங்கால நின்னு ஆவியில நிரம்பி 2.5 மணி நேரம் ஜெபிக்க முடியும், 2 மணி நேரம் ஜெபிக்க முடியும். அப்படிப்பட்டவர்கள் தான் அபிஷேகம் பெற்றவர்கள்.